அனைவருக்கும் வணக்கம். வெறும் 160 ரூபாய் போதும், 8,50,000 ரூபாய் கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸுடைய அட்டகாசமான திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் செலவுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக பலர் சேமிப்பு என்ற மந்திரத்தை பின்பற்றுகிறார்கள். முதலில் தங்களுடைய சம்பளத்திலிருந்து சேமித்து மீதமுள்ளதை செலவிடுவர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருகிறது. நிதி ஒழுக்கம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருவதால் பலர் பல்வேறு சேமிப்பு திட்டங்களில் சாய்ந்து வருகிறார்கள். இதன் காரணமாக அரசு துறை நிறுவனங்களும் கவர்ச்சிகரமான திட்டங்களுடன் முதலீட்டாளர்களை ஈர்க்கின்றனர். அத்தகைய ஒரு சிறப்பு சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் இப்போது தெரிந்து கொள்வோம். எல்லோருமே தாங்கள் சம்பாதிக்கும் தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்க நினைக்கிறார்கள். சிலர் பங்குச் சந்தையில் முதலீடு செய்கிறார்கள், மற்றவர்கள் சீட்டுகளில் முதலீடு செய்கிறார்கள். இருப்பினும் இவற்றில் நிறைய ஆபத்தும் உள்ளது. இருப்பினும் மத்திய அரசு துறை நிறுவனமான தபால் அலுவலகம் எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்ல வருமானத்தை பெற சிறந்த வழி என்றும் கூறலாம். தொடர் வைப்பு திட்டம் என்பது தபால் அலுவலகம் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டங்களில் ஒன்றாகும். இதில் நீங்கள் விரும்பும் அளவுக்கு சேமிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் சேமிக்கலாம். இந்த திட்டத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு 6.7% வட்டி கிடைக்கும். 5 வருட முதிர்ச்சிக்கு பிறகு நீங்கள் முதலீடு செய்த தொகையுடன் வட்டி சேர்க்கப்படும். இருப்பினும் இந்த திட்டத்தை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கவும் முடியும். அதாவது மொத்தம் 10 ஆண்டுகளுக்கு நீங்கள் இதில் தொடர்ந்து முதலீடு செய்யலாம். தொடர் வைப்பு திட்டத்தில் நீங்கள் 100 ரூபாய் முதலீடு செய்யலாம். நீங்கள் விரும்பும் அளவுக்கும் சேமிக்கலாம். நீங்கள் ஒரு வருடம் முதலீடு செய்தால் முதலீடு செய்யப்பட்ட தொகையில் 50% வரை கடனும் பெறலாம். இருப்பினும் இதற்கு நீங்கள் 8.5% வட்டியும் செலுத்த வேண்டும். உதாரணமாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் சேமித்து வைத்தால் 5 ஆண்டுகளில் நீங்கள் முதலீடு செய்த மொத்த தொகையானது 3 லட்சமாக இருக்கும். இதற்கு வட்டியாக 56,830 ரூபாய் டெபாசிட் செய்வீர்கள். இதனால் மொத்தம் 3,56,830 ரூபாய் கிடைக்கும். இருப்பினும் நீங்கள் அதை இன்னும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்தால் அசல் தொகையானது 10 ஆண்டுகளில் 6 லட்சமாக இருக்கும். அதை வட்டியுடன் சேர்த்தால் 10 ஆண்டுகளில் 8.5 லட்சமாக கிடைக்கும். இந்த வழியில் மாதத்திற்கு 5000 ரூபாய் மட்டுமே சேமித்து நீங்கள் 8.5 லட்சத்தை நீங்கள் பெறலாம். உங்கள் பணத்தின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தனமான வருமானத்தை தவிர இந்த தொடர் வைப்பு திட்டத்தில் மற்றொரு நன்மையும் உள்ளது. அதே வட்டிக்கு TDS ITR கோரிய பிறகு வருமானத்திற்கு ஏற்ப அது திரும்ப பெறப்படும். ஆர்டியில் ஈட்டப்படும் வட்டிக்கு 10% TDS பொருந்தும். ஆர்டியின் வட்டி 10,000க்கு மேல் இருந்தால் TDS கழிக்கப்படும்.